வணக்கம். தமிழ் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறோம் என்கின்ற ஒரு துண்டு பிரசுரத்தை IBC ப்ரொடக்ஷன் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும் miller திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கான ஆரம்ப கட்ட நிகழ்வுகள் மிக சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. இதனுடைய பெயர்தான் சர்ச்சைக்குரியதாக இருந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் miller என்கின்ற பெயர் சினிமாவில் இடம் பிடிக்கக்கூடாது, அது ஒரு உன்னதமான தியாகத்தின் உச்சம் என்கின்றதுதான் பலரது கருத்தாகவும் இருந்தது. இந்த நிலையில் பலரும் சமூக வலைத்தளங்களில் கடுமையான விமர்சனங்களை செய்து வந்த நிலையில் இப்பொழுது இந்த அறிவிப்பை IBC ப்ரொடக்ஷனிடமிருந்து வெளியாக்கி இருக்கின்றார்கள். சற்று முன்னர் இந்த அறிவிப்பின் மூலம் குறிப்பாக அங்கு குறிப்பிடக்கூடிய உள்ளடக்கத்தின் சாராம்சத்தை கூறுவதென்றால் அவர்கள் தங்களுடைய கருத்துப்பட குறிப்பிட்டிருப்பது, எங்களுடைய அடையாளங்களை அடுத்த சந்ததிக்கு கடத்தி செல்வதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. இந்த பயணத்தில் நீண்ட காலமாக பயணித்து வருகின்றோம். இங்கு பலரும் இது தொடர்பாக கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக எங்களோடு நீண்ட காலமாக இணைந்து பயணிப்பவர்கள் கூட அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றார்கள். இத்தகைய நிலையில்தான் இந்த பெயரை மாற்ற முடிவு செய்திருக்கின்றோம். இப்பொழுது அதற்கான பெயரை போராட்டம் என்று சொல்லி மாற்றியிருக்கின்றோம் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு ஆழமான கருத்தோட்டம் கொண்ட பெயராகத்தான் மாற்றியிருக்கின்றார்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த ப்ரொடக்ஷன், இந்த திரைப்படத்துக்கு, இந்த ஈழ சினிமாவில் இவருடைய பயணம் வெற்றிகரமாக அமைவதற்கு அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டிய நேரம் இது. ஏனென்று சொன்னால் மக்களுடைய கருத்துக்கு மதிப்பளித்து இந்த பெயரை மாற்றி இருக்கின்றார்கள். இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள், நாங்கள் இந்த திரைப்படத்துக்காக பெருந்தொகை பணத்தை செலவு செய்து செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம் என்று சொல்லி, இந்த நிலையில் மக்களுடைய கருத்துக்கு மதிப்பளித்து எல்லோரிடமும் சரியாக அணுகி இந்த பெயரை மாற்றம் செய்திருக்கின்றார்கள். பலரும் விமர்சித்து வந்தவர்கள் இருந்தாலும் இவருடைய செயற்பாட்டை நாங்கள் பாராட்டியே ஆக வேண்டும். குறிப்பாக மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் இந்த வீடியோவை பதிவேற்றிருக்கின்றேன். தொடர்ந்தும் இவருடைய செயற்பாடுகள் ஈழ சினிமாவில் குறிப்பாக எல்லோரும் தென்னிந்திய சினிமாக்களை விரும்பி பார்க்கின்றார்கள். ஈழ சினிமாவிலும் நிறைய நடிப்புகள் வர வேண்டும். அவர்களுக்கு ஊக்கம் ஆக்கமும் அளித்தவர்கள் பலரும் இருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஈழ சினிமாவில் பல நடிகர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். இத்தகைய நிலையில் அவர்களுடைய செயற்பாட்டையும் விமர்சனத்துக்குள்ளாக்கியவர்களே வாழ்த்த வேண்டிய நேரம் இது. அந்த பிரசுரத்தினுடைய முழு வடிவத்தினையும் இந்த வீடியோவில் இணைத்து விடுகின்றேன். தொடர்ந்தும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.